السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அன்பிற்குரிய பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதர சகோதரிகளே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் நாம் மறுமை நிகழ்வுகளும் நாம் பெற வேண்டிய படிப்பினைகளும் என்ற தலைப்பில் மறுமை நாள் தொடர்பாக குர்ஆனிலும் சுன்னாவிலும் கூறப்பட்டிருக்கக்கூடிய செய்திகளின் விளக்கங்களை பார்த்து வருகின்றோம். அந்த அடிப்படையிலே நேற்றைய தினம் நாம் மறுமை நாள் நிகழும் போது எப்படியெல்லாம் நிகழ்வுகள் இருக்கும் என்பது தொடர்பான பல்வேறு செய்திகளை நாம் அறிந்து கொண்டோம். அதுபோன்று மறுமை நாளில் மனிதர்கள் எல்லாம் கபூர்களிலிருந்து வெளிப்பட்டு வருவார்கள் அப்படின்னு சொல்லி நாம பார்த்தோம். அவங்க எப்படி கபூர்களிலிருந்து வெளிப்பட்டு வருவாங்கன்னு சொன்னோம்னா, ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி, ஆண்களை பொறுத்த வரைக்கும் செருப்பணியாதவர்களாகவும் ஆடை அணியாதவர்களாகவும் சுன்னத் செய்யப்படாம ஹத்னா செய்யப்படாதவர்களாகவும் என்ன செய்யப்படுவாங்க, மறுமை நாளில் எழுப்பப்படுவாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, சஹீஹுல் புகாரில மூவாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹ்வின் தூதர் கூறுகின்றார்கள், இன்னக்கும் மஹ்ஷூரூன ஹுஃபாத்தன் உராத்தன் உர்லன், நீங்கள் செருப்பணியாதவர்களாகவும் ஆடை அணியாதவர்களாகவும் அதுபோன்று ஹத்னா செய்யப்படாதவர்களாகவும் நீங்கள் ஒன்று திரட்டப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஒரு குர்ஆன் வசனத்தை ஓதி காட்டுறாங்க. கமா பதனா அவ்வல ஹல்கின் நுஈதுஹு, நாம் முதலாவது படைப்பை எவ்வாறு ஆரம்பித்தோமோ அதுபோன்று நாம் மீண்டும் நாம் என்ன செய்வோம், எழுப்புவோம். வாய்தன் அலைனா இன்னா குன்னா ஃபாயிதின், இது நம் மீது உள்ள கடமையாகும் வாக்குறுதியாகும், நாம் அவ்வாறு நிச்சயமாக செய்யக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்லக்கூடிய வசனத்தை நபிகள் நாயகம் நமக்கு ஓதி காட்டுறாங்க. அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்த வசனத்தை என்ன சொல்கின்றான், நாம முதலில் எப்படி படைத்தோமோ, இந்த உலகத்துல மனிதன் பிறக்கும் போது ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படும் போது அவங்க ஆடை இல்லாம தான் என்ன செய்யப்பட்டாங்க, படைக்கப்பட்டார்கள். பிறக்கும் போது நம்ம ஆடை இல்லாம தான் நம்ம பிறக்கிறோம். அது போன்றுதான் அவர்கள் என்ன செய்யப்படுவார்கள், மீண்டும் அவர்கள் திரும்பவும் படைக்கப்படுவார்கள், திரும்பவும் உயிர்ப்பிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றார்.
மறுமை நாள்ல வந்து அவ்வளவு மன் யுக்ஸா யௌமல் கியாமத்தி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம், மனிதர்கள் எல்லாம் எழுப்பப்பட்ட பிறகு முதன் முதலாக ஆடை அணிவிக்கப்படக்கூடியவர்கள் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே போன்று சஹீஹ் புகாரில் ஆறாயிரத்தி ஐநூத்தி இருபத்தி ஏழாவது நபி மொழியாக இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, நீங்க செருப்பணியாமலும் ஆடை அணியாமலும் ஹத்னா செய்யப்படாமலும் எழுப்பப்படுவீர்கள் அப்படின்னு சொல்லும்போது ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா கேட்டாங்க, யா ரசூலல்லாஹ், அர்-ரிஜாலு வன்-நிசாஉ யன்துரு பஅதுஹும் இலா பஅதின், ஆண்களும் பெண்களும் ஒருவரை ஒருவர் பார்ப்பார்களே, ஆடை அணியாம எழுப்பப்படுவாங்கன்னு சொன்னோம்னா எல்லாரும் ஒருவரை ஒருவர் பார்க்க வேண்டிய நிலைமை இருக்குமே அப்படின்னு கேட்கும்போது நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அம்ரு அஷத்து மின் ஐயுஹிம்மஹும் தாக்கி, அந்த மாதிரி பார்க்க வைப்பதை விட கடுமையான நிலைமையாக அது என்ன செய்யும் இருக்கும். ஒரு பயங்கரமா வந்து ஒரு ஓநாய் துரத்திட்டு வருதுன்னு வச்சுக்கோங்க, சாதாரண நம்ம மனிதர்கள் ஒரு நாயை ஏதோ துரத்துதுன்னு வச்சுக்கிடுங்க, தப்பிப்பதற்காக ஓடும்போது அவன் எதையுமே என்ன செய்ய மாட்டான், கவனிக்க மாட்டான். அது போன்று மறுமை நாளில் வந்து பயங்கரமான கடுமையான ஒரு நெருக்கடியான சூழல், வேதனையான சூழலாக இருக்கும் பொழுது யார் ட்ரெஸ் போட்டிருக்காங்க, யார் ட்ரெஸ் போடலை, என்ன ஏதுன்னு கவனிக்கக்கூடிய சூழலே அங்கே இருக்க சிந்தனை அதன் பக்கம் என்ன செய்யாது, போகாது. அன்றைய தினம் வந்து மிக கடுமையான ஒரு நாளாக இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க. அதுபோன்று நாம மரணிக்கும் போது என்ன நம்பிக்கையில மௌத்தா போறோம், மரணம் மரணம் என்பது எப்படினாலும் நடக்கும். ஒரு ஆள் ஆக்சிடென்ட் ஆகி மௌத்தா போகலாம், வீட்டில் இருந்த மாதிரி நம்ம மரணிக்கலாம், தீயில எரிந்து மௌத்தா போகலாம், இடிபாடுகளில் சிக்கி மரணிக்கலாம். மனுஷனுக்கு மௌத்து என்பது எந்த விதத்தில் என்ன செய்யலாம், வரலாம். ஆனால் நாம மரணிக்கும் போது எந்த எண்ணத்துல நாம மௌத்தா வரோமோ அந்த எண்ணத்தை எண்ணத்தின் அடிப்படையில் தான் நம்ம என்ன செய்வோம், மறுமை நாளில் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவோம். சஹீஹ் முஸ்லிம்ல வந்து ஐயாயிரத்தி ஐநூத்தி பதினெட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, குல்லு அப்தின் அலா மாமாத் புஇஸ யுபஅஸு குல்லு அப்தின் அலா மாமாத் அலைஹி. ஒவ்வொரு அடியானும் அவன் எந்த நம்பிக்கையில் மரணித்தானோ அதன் அடிப்படையில் தான் அவன் என்ன செய்யப்படுவான், எழுப்பப்படுவான். ஒவ்வொரு மனிதனுமே அவன் எப்படி எந்த எண்ணத்துல எந்த நம்பிக்கையில மௌத்தா போனானோ அந்த நம்பிக்கைக்கு தகுந்த மாதிரி தான் மறுமையில் என்ன செய்யப்படுவார்கள், எழுப்பப்படுவார்கள் சொல்லி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுறாங்க. அதே மாதிரி சஹீஹுல் புகாரில ஏழாயிரத்தி நூத்தி எட்டாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இதா அன்ஸலல்லாஹு பிகௌமின் அதாபன், அல்லாஹு ரப்புல் ஆலமீன் ஒரு கூட்டத்தாருக்கு வேதனையை அல்லாஹ் இறக்கி வைக்கும் போது அசாபல் அதாபு மன்கான ஃபீ, அந்த சமுதாயத்தில் உள்ள எல்லாரையும் வேதனை பீடிக்கும். ஒரு ஊருக்கு நிலநடுக்கம் வருதுன்னு வச்சுக்கிடுங்க, கெட்டவங்க மட்டும் நிலநடுக்கத்தை சாக மாட்டாங்க, நல்லவங்களும் என்ன செய்வாங்க, சாவாங்க. ஒரு பயங்கரமான வியாதி வருதுன்னு வச்சுக்கிடுங்க, கெட்டவங்க மட்டும் அந்த வியாதியில சாக மாட்டாங்க, நல்லவங்களும் என்ன செய்வாங்க, சாவாங்க. அப்போ ஒரு வேதனை வரும்போது அந்த ஊர்ல உள்ள அனைவரையும் அந்த வேதனை பீடிக்கும். சும்ம பொழிசு அலா அமாலியும், பிறகு மறுமை நாள்ல வந்து அவர்களுடைய செயல்களுக்கு தகுந்தவாறு நம்ம மோத்தா போகும்போது நாம நல்லறங்கள் செஞ்சோமா, எந்த நம்பிக்கையில நம்ம மோத்தா போனோம், ஈமான்ல மோத்தா போனோமா, ஷிர்கா நம்பிக்கையில மோத்தா போனோமா, அந்த செயல்களுக்கு தகுந்தவாறு அவங்க என்ன செய்யப்படுவார்கள், மறுமை நாள்ல வந்து எழுப்பப்படுவார்கள். அப்போ நாம மரணிக்கும் போது ஈமானோட நல்ல எண்ணத்தோடு மரணிப்பதற்கு நம்ம அல்லாஹ் துவா செய்யணும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்கிறானா இல்லையா, யா ஐயுஹல்லதீன ஆமனு இத்தகுல்லாஹ் ஹக்க துகாத்தி, இறை நம்பிக்கையாளர்களே அல்லாஹ்வை நீங்கள் அஞ்ச வேண்டிய முறைப்படி அஞ்சிக் கொள்ளுங்கள். வலா தமூத்துன்ன இல்லா வஅன்தும் முஸ்லிமுன், நீங்கள் முஸ்லிம்களாகவே தவிர மரணித்து விட வேண்டாம். மௌத்தா போகும்போது ஈமானோட முஸ்லிமா நாம் என்ன செய்யணும், நீங்கள் மரணிக்க வேண்டும் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். நபிமார்கள்லாம் அதிகமா அல்லாஹ்ட்ட துவா செஞ்சிருக்கிறாங்க. நபி யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட அதிகமா செய்த துவா, ரப்பி தவஃபனி முஸ்லிமன் வஅல்ஹிக்னி பிஸாலிஹின், இறைவா என்னை முஸ்லிமாக கைப்பற்றுவாயாக, மரணிக்கும் போது நான் ஈமானோடு முஸ்லிமாக மரணிக்க வேண்டும், வஅல்ஹிக்னி பிஸாலிஹின், நல்லவர்களோடு என்னை என்ன செய்வாயாக, சேர்ப்பாயாக அப்படின்னு துவா செஞ்சிருக்கிறாங்க. அது போன்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அதிகமாக கேட்ட துவா, அல்லாஹும்ம யா முகல்லிபல் குலூப் தப்பித் கல்பி அலா தீனிக், அல்லாஹ்வே உள்ளங்களை புரட்டக்கூடியவனே என்னுடைய உள்ளத்தை உன்னுடைய மார்க்கத்தை நிறைவேறச் செய்வாயாக. அப்ப நம்ம மறுமை நாள்ல வந்து நல்ல மக்களுடைய கூட்டத்துல நாம எழுப்பப்படுவதற்கு நம் மரணிக்கும் போது ஈமானோடு நாம் என்ன செய்ய வேண்டும், மரணிக்க வேண்டும். அதற்காக நாம் அல்லாஹ் என்ன செய்யணும், அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். அதுபோன்று மறுமை நாள்ல சூர் ஊதப்படுமா இல்லைங்களா? ரெண்டாவது சூர் ஊதப்பட்டவுடனே மனிதர்கள் எல்லாம் என்ன செய்யப்படுவாங்க, கபூர்கள்ல இருந்து எழுந்து வருவாங்க. எப்படி மோத்தானாலும் சரி, ஒரு ஆள் தீயில எரிஞ்சு மோத்தானாலும் சரி, கடலுக்குள்ள முங்கி மோத்தானாலும் சரி, வனவிலங்குகள் சாப்பிட்டு மோத்தானாலும் சரி, எல்லாம் மண்ணில் தானே கிடக்கும். அந்த மண்ணில் கிடக்கும் போது ஒரே ஒரு எலும்பு மட்டும் மக்காதுன்னு நாம சொன்னோம், அந்த நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப மனிதர்கள் எல்லாம் உயிரோடு எழுப்பப்படும் போது முதல்ல யார் கண் விழிப்பாங்க மறுமை நாள்ல? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் என்ன செய்வாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ல இருந்து கியாமத்து நாள் வரைக்கும். இப்ப கியாமத்து நாள் நடக்கும் போது உயிரோடு இருக்கக்கூடிய மக்கள்லாம் என்ன செஞ்சிருவாங்க, மௌத்தாயிருவாங்க. சரி, கியாமத் நாள் நடக்கும்போது உயிரோடு இருக்கக்கூடிய மக்கள் மௌத்தாவுறாங்க. அவங்களுக்கு முன்னாடி மௌத்தானவங்க எங்க இருப்பாங்க? பர்சகுடைய வாழ்க்கையில என்ன செய்வாங்க, இருப்பாங்க. கியாமத் நாள் அல்லாஹ் உலகத்தை அழிக்கும் போது அன்றைக்கு உயிரோடு இருக்கிறவங்க மட்டும்தான் அன்னைக்கு சாவாங்க. அதுக்கு முன்னாடி மௌத்தா போனவங்க ஆதம் நபி காலத்துல இருந்து கோடான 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 கோடி மக்கள் என்ன செய்வாங்க, உலக பர்சக் உலகத்துல அவங்க என்ன செய்வாங்க, இருப்பாங்க. ரெண்டாவது சூர் ஊதப்படும் போது எல்லாரும் என்ன செய்வாங்க, கபூர்ல இருந்து வெளிப்படுவாங்க. அப்ப இது சம்பந்தமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லி காட்டுறாங்க, புகாரில ரெண்டாயிரத்தி நானூத்தி பதினொன்னாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. ஒரு முஸ்லிமுக்கும் ஒரு யூதருக்கும் வந்து ஒரு பிரச்சனை ஏற்படுது. ஒருவருக்கு ஒருவர் என்ன செய்யறாங்க, திட்டிக் கொள்றாங்க. அப்ப திட்டிக் கொள்ளும் போது ஒரு முஸ்லீம் என்ன செய்யறாரு, வல்லதி இஸ்தஃபா முஹம்மதன் அலல் ஆலமீன், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அகிலத்தாரை விட சிறந்தவராக தேர்ந்தெடுத்த அல்லாஹ்வுக்கே தேர்ந்தெடுத்தவன் மீது சத்தியமாக அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப அந்த யூதர் என்ன சொல்றாரு, வல்லதி இஸ்தஃபா மூசா அலல் ஆலமீன், மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களை அகிலத்தார்களிலேயே சிறந்தவராக தேர்ந்தெடுத்த அல்லாஹ்வுக்கே அல்லாஹ்வின் மீது சத்தியமாக அப்படின்னு சிலர் சொல்றாரு. அப்போ அந்த யூதர் வந்து ரசூலுல்லாவை விட மூசா நபியை வந்து சிறப்பித்து சொன்னதுனால இந்த முஸ்லீம் என்ன செஞ்சிடறாரு, அந்த யூதருடைய கன்னத்துல வந்து ஓங்கி அடிச்சிடுறாரு. அப்ப அந்த யூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட நீதி கேட்டு வர்றாங்க. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த முஸ்லீமை அழைத்து, நீ ஏன்பா அவரை அடிச்சேன்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அல்லாஹ்வின் தூதரே, உங்களை விட மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை வந்து இவர் என்ன செய்றாரு, சிறப்பித்து சொல்லி காட்டுகிறார் அப்படின்னு சொன்ன உடனே நபிகள் நாயகம் அந்த முஸ்லீமுக்கு அறிவுரை சொல்றாங்க. அவரை கண்டித்து அவருக்கு அறிவுரை சொல்றாங்க. லா துஹய்யிரூனி அலா மூசா, மூசாவை விட என்னை சிறந்தவராக நீங்க என்ன செய்யாதீங்க, கருதாதீர்கள். இப்ப இன்னன்னாச யஸஅகூனு யௌமல் கியாமா, மறுமை நாள்ல மக்கள் எல்லாம் என்ன செய்வார்கள், மூர்ச்சித்து விடுவார்கள். கடைசி முதலாவது சூர் ஊதப்படும் போது எல்லாரும் என்ன செஞ்சிருவாங்க, மூத்தாயிருவாங்க. அசாக்கும் ஆகும், அவர்களோடு சேர்ந்து நானும் மரணித்து விடுவேன். அப்ப யோசித்து பாருங்க, இப்போ நபிமார்கள் நமக்கு முன்னாடி கியாமத் நாளுக்கு முன்னாடி மரணித்தவங்க எல்லாருமே பர்சகுடைய உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. பர்சகுடைய உலகம் என்பது நல்லவங்களுக்கு சொர்க்க வாழ்க்கையா இருக்கும், கபருடைய வாழ்க்கை. கெட்டவங்களுக்கு நரக வாழ்க்கையா இருக்கும். அப்ப அவங்க பர்சகுடைய உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்ப முதல் சூர் ஊதப்படும் போது இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்கக்கூடிய மக்களும் பர்சக் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா இல்லையா, அவங்களுமே என்ன செஞ்சிருவாங்க, வந்து மூர்ச்சி ஆயிடுவாங்க. இந்த உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்க மக்களும் மௌத்தா போயிடுவாங்க. மௌத்தா போய் பர்சக் உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருக்காங்களா இல்லையா, அவங்களும் என்ன செஞ்சிருவாங்க, மௌத்தாயிருவாங்க. அப்போ நபிகள் நாயகம் சொல்றாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்போ பர்சக் உலகத்துல அவங்க இருந்துகிட்டு இருக்கிறாங்க. அப்போ பர்சக் உலகத்துல உள்ளவங்களும் என்ன செஞ்சிருவாங்க, முதல் சூர்ல வந்து மௌத்தாயிருவாங்க. அது நபிகள் நாயகம் சொல்றாங்க, எல்லாரும் மூர்ச்சித்து விழுந்து விடுவார்கள், நானும் என்ன செய்து விடுவேன், மூர்ச்சித்து விடுவேன். அகூன அவ்வதமை யுஃபிக், நான் தான் மயக்கம் தெளிந்து எழுவோரில் முதலாமவராக இருப்பேன். இரண்டாவது சூர் ஊதப்படும் போது ஃபர்ஸ்ட் யார் தான் விழிப்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் கண் விழிப்பாங்க. அப்போ பார்க்கும் பொழுது ஃபைதா மூசா பாத்திஷும் ஜானிபல் அர்ஷ், மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, அரிசினுடைய ஒரு பகுதியை அவர்கள் பிடித்து கொண்டிருப்பார்கள். அப்ப நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஃபலா அதிரி அகான ஃபீமன் சைக்க, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு வந்து அவங்க மயக்கம் அடைந்தவர்கள் அவர்கள் இருந்தார்களா, அல்லது அஃபாக கபலி எனக்கு முன்னாடி அவர் கண் விழித்து விட்டார்களா, அல்லது அவங்க மயக்கமே அடையவில்லையா அப்படின்னு எனக்கு தெரியாது நபிகள் நாயகம் சொல்லி காட்டுறாங்க. ஆனால் நபிகள் நாயகம் செல்ல மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க நீக்கிட்டு பார்த்தோம்னா, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க ஏற்கனவே இந்த உலகத்துல என்ன செஞ்சாங்க, ஒரு தடவை அல்லாஹ்வை பார்க்க வேண்டும் என்று சொல்லி அவங்க என்ன செஞ்சாங்க, அல்லாஹ் தன்னுடைய தஜல்லியத்தை மலையில காட்டினோடனே அவங்க மூர்ச்சித்து விழுந்துடுறாங்க. இதற்கு பகரமாக அவங்களுக்கு அங்க அவங்க முதல் சூர் ஊதப்படும் போது அவங்க மூர்ச்சித்து விழவில்லையா, அதாவது ரசூல்லாக்கு முன்னாடி அவங்க கண் விழிச்சிட்டாங்களா, ரசூல்லா தெரியாதுங்கிறாங்க. இதை மட்டும் நாம விலக்கி விட்டு பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான் ரெண்டாவது சூர் ஊதப்படும் போது முதன் முதலாக என்ன செய்வாங்க, கண் விழிப்பாங்க அப்படிங்கிற செய்தி கிடைக்குது. இதே செய்தி வந்து புகாரில் நாலாயிரத்தி எண்ணூத்தி பதிமூணாவது செய்தியாக இருக்குது. நபிகள் நாயகம் சொல்றாங்க, இன்னி அவ்வளுமை யர்ஃபஉ ரஅஸஹு பஅத நஃபஹத்தில் ஆஹிரா, ரெண்டாவது சூர் ஊதப்பட்ட பிறகு நான் தான் முதலில் தலையை உயர்த்துவேன். அப்போ ரசூல்லா முதல்ல தலையை உயர்த்துவாங்க. ஃபைதா அனபி மூசா முத்தஅல்லகும் பில் அர்ஷ், அப்போ மூசா அலைஹிஸ்ஸலாம் என்ன செய்வாங்க, அர்ஷினுடைய ஒரு பகுதியை பிடித்து தொங்கிக் கொண்டிருப்பார்கள். ஃபலா அதிரி அகதாலிக்க கான அம் பாத நஃபஹா, அவர் வந்து மூர்ச்சை அடையவே இல்லையா அல்லது ரெண்டாவது சூர் ஊதப்பட்ட பிறகு அவர் வந்து கண் விழித்தாரா என்று எனக்கு என்ன செய்யாது தெரியாது நபியா என்ன செய்றாங்க சொல்லி காட்டுறாங்க. இதே செய்தி சஹீஹ் முஸ்லிம்ல நாலாயிரத்தி ஐநூத்தி எழுபத்தி அஞ்சாவது செய்தியாக பதிவு செய்யப்பட்டிருக்கு. நபியா நாயகம் சொல்றாங்க, ஆனா செய்யுது வலதி ஆதம் யௌமல் கியாமா, மறுமை நாள்ல வந்து ஆதமுடைய மக்கள் அனைவருக்கும் நான் தான் தலைவர். நபியா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ல இருந்து கியாமத்து நாள் வரைக்கும் வரக்கூடிய எல்லா மக்களுக்கும் தலைவர் யாரு? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தான். வ அவ்வலு மன் யன்ஷக்கு அன்ஹுல் கபர், முதன் முதலாக கபூர் பிளக்கக்கூடியவனும் நான் தான். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான் ரெண்டாவது சூர் ஊதப்படும் போது கபூர் பிளந்து முதல்ல என்ன செய்வாங்க, வெளியே வருவாங்க. வ அவ்வலு ஷாஃபி, அல்லாஹ்ட்ட போய் முதன் முதலாக பரிந்துரை செய்யக்கூடியவர்களும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தான். ரசூலுல்லாஹ்க்கு முன்னாடி யாரும் என்ன செய்ய முடியாது, அல்லாஹ் கிட்ட நிறைய பேர் பரிந்துரை செய்வாங்க, அல்லாஹ் அனுமதி கொடுத்தவங்க. ஆனா முதல் முதல் பரிந்துரை யார் தான் அல்லாஹ் கிட்ட பேசுவாங்க, ரசூலுல்லாஹ் தான் அல்லாஹ் கிட்ட முதன் முதலாக பரிந்துரை செய்வார்கள். வ அவ்வலு முஷஃபீன், என்னுடைய பரிந்துரை தான் முதல் முதலில் ஏற்றுக்கொள்ளப்படும். அப்ப நபிகள் நாயகத்துக்கு நாலு சிறப்பு. ஒரு சிறப்பு என்ன, அவங்க தான் கியாமத் நாள்ல எல்லா மக்களுக்கும் அவங்க தான் தலைவர். ரெண்டாவது சிறப்பு என்னன்னு சொன்னோம்னா, ரெண்டாவது சூர் ஊதப்படும் போது கபூர் பிளந்து முதலாவதாக வெளியே வர்றவங்க யார் தான், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். மூன்றாவது அல்லாஹ் கிட்ட முதன் முதலாக பரிந்துரை ஷஃபாத் செய்யக்கூடிய அவங்க தான். நான்காவது அல்லாஹ் முதன் முதலாக ரசூலுல்லாஹ்வுடைய ஷஃபாத்தை தான் முதல்ல அல்லாஹ் என்ன செய்வான், ஏற்றுக்கொள்வான். சரி, இப்போ முதல்ல கண் விழிக்கிறவங்க நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நம்ம பார்த்தோம். அடுத்து என்ன நடக்கும்னா, மறுமை நாள்ல வந்து எல்லா படைப்பினங்களும் வந்து ஒரு இடத்துல என்ன செய்யப்படும், ஒன்று திரட்டப்படும். இதை பத்தி குர்ஆன்ல ஏராளமான வசனங்கள் அல்லாஹ் சொல்கின்றான்.
சூரத்துல் ஹூத் அப்படிங்கிற அத்தியாயத்துல நூத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்றான், தாலிக யௌமுன், இந்த நாள், மஜ்மூஉன் லஹுன் நாஸ், இந்த நாளுக்காகத்தான் மனிதர்கள் அனைவரும் ஒன்று திரட்டப்படுவார்கள். வதாலிக யௌமும் மஷ்ஹூத், இதுதான் சாட்சி கூறப்படக்கூடிய நாள். அப்ப அந்த நாள்ல மறுமை இரண்டாவது சூர் ஊற ஊதப்படக்கூடிய நாள்ல வந்து எல்லா மனிதர்களும் என்ன செய்யப்படுவாங்க, ஒன்று திரட்டப்படுவாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள இருந்து அல்லாஹ் படைத்த எல்லா மனிதர்களும். அது போன்று சூரத்துல் வாக்கியாவுல நாற்பத்தி ஒன்பது ஐம்பதாவது வசனத்தில் அல்லாஹ் சொல்றான், குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், இன்னல் அவ்வலீன வல் ஆகிரின், முதலாம் அவர்களிலிருந்து கடைசியானவர்கள் வரை, ல மஜ்மூஊன இலா மீகாத்தி யௌமின் மஅலூம், அறியப்பட்ட அந்த நாளிலே வாக்களிக்கப்பட்ட இடத்தில் என்ன செய்யப்படுவீர்கள், ஒன்று திரட்டப்படுவீர்கள் என்று என்ன செய்யுங்கள், சொல்லுங்கள். நாம எங்க மௌத்தா போயிருந்தாலும் சரி, மனிதர்கள் வந்து குறிப்பிட்ட ஒரு இடத்துல மௌத்தா போ, எங்க மௌத்தா போனா நமக்கு தெரியுமா? மலை உச்சியில மௌத்தா போறவங்க இருக்கலாம், நம்ம பலவிதமான முறைகள்ல யாருக்குமே தெரியாம இறந்து போறவங்க இருக்கிறாங்க. அப்ப நாம எங்க மௌத்தா போனா அல்லாஹ் என்ன செஞ்சிருவான், மறுமை நல்லா கொண்டு வந்துருவான். அல்லாஹ் சொல்லி காட்டுறான் சூரத்துல் பக்ராவுல நூத்தி நாற்பத்தி எட்டாவது இடத்துல, ஐனமா தக்கூனு, நீங்கள் எங்கிருந்தாலும் எழுத்தி பிக்குமுல்லாஹு ஜமீஆ, உங்கள் அனைவரையும் அல்லாஹ் கொண்டு வந்து விடுவான். இன்னல்லாஹ அலா குல்லி ஷையின் கதீர், அல்லாஹ் எல்லா பொருட்களின் மீதும் ஆற்றல் மிக்கவன். அதுபோன்று அல்லாஹ் ஒவ்வொரு மனுஷனையும், அவன் படைத்த ஒவ்வொரு மனுஷனையும் அல்லாஹ் கணக்கு பண்ணி வச்சிருக்கிறான். சூரத்து மரியம்ல தொண்ணூத்தி மூணுல இருந்து தொண்ணூத்தி அஞ்சு வரைக்கும் அல்லாஹ் சொல்றான், மறுமை நாள்ல ரெண்டாவது சூர் ஊதப்பட்டவன, இன்குல்லு மன்ஃபி சமாவாத்தி வல் அர்லி, வானங்களில் பூமியில் உள்ள அனைவருமே இல்லா ஆத்திய ரஹ்மானி அபுதா, அளவற்ற அருளாளனிடம் அடிமைகளாக வருவார்கள். லக்கத் அஹ்சாஹும், அல்லாஹ் அவர்களை துல்லியமாக கணக்கிட்டு துல்லியமாக வரையறுத்து அத்தகும் அத்தா, மிக துல்லியமாக கணக்கிட்டு அல்லாஹ் வைத்திருக்கின்றான். வ குல்லுஹும் ஆத்தீஹி யௌமல் கியாமத்தி ஃபர்தா, ஒவ்வொரு மனிதனும் மறுமை நாளில் தன்னந்தனியாக அல்லாஹ்விடம் என்ன செய்வார்கள், வருவார்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் என்ன செய்யலாம் சொல்லி காட்டுறான். நம்ம பாட்டுக்கு கபூர் பிறந்தவன நம்ம பாப்பா எங்க அம்மா எங்கெல்லாம் தேடாது, அவன் அந்த அழைப்பாளருக்கு பின்னாடி என்ன செய்வாங்க, போய்கிட்டே இருப்பாங்க. வேற யாரையும் சிந்திக்கக்கூடிய நேரமெல்லாம் அங்க என்ன செய்யாது, இருக்காது. அது போல இன்னொரு இடத்துல அல்லாஹ் சொல்றான் சூரத்துல் கஹ்ஃப்ல நாற்பத்தி ஏழாவது வசனத்துல, வ ஹஷர்நாஹும், நாம் அவர்களை ஒன்று திரட்டுவோம், ஃபலம் நுகாதிர் மின்ஹும் அஹதா, அவர்களில் எந்த ஒருவரையும் விட்டு விட மாட்டோம். ஒரு ஆளை கூட அல்லாஹ் என்ன செஞ்சிட மாட்டான், மிஸ் பண்ணிட முடியாது. எல்லாரையும் அல்லாஹ் என்ன செய்வான், சரியாக அல்லாஹ் ஒன்று திரட்டுவான். மனிதர்கள் மட்டும் கிடையாது, இந்த உலகத்துல படைக்கப்பட்ட பறவைகள் விலங்குகள் உட்பட எல்லா உயிரினங்களும் என்ன செய்யப்படும், மறுமை நாள்ல ஒன்று திரட்டப்படும். சூரத்துல் அன்ஆம்ல முப்பத்தி எட்டாவது வசனத்தை அல்லாஹ் சொல்றான், வமா மின் தாப்பத்தின் ஃபில் அர்த், இந்த பூமியில் உள்ள எந்த உயிரினமாக இருந்தாலும், வலா தாயிரின் யத்தீரு பி ஜனாஹை, தன்னுடைய இரண்டு இறக்கைகளால் பறக்கக்கூடிய எந்த பறவையாக இருந்தாலும், இல்லா உமமுன் அம்சாலுக்கும், அவர்களும் உங்களை போன்ற சமுதாயம்தான். மா ஃபர்ரத்னா ஃபில் கிதாபி மின் ஷையின், நாம் அந்த ஏட்டிலே லவ்வுல் மஹ்ஃபூழ் ஏடு இருக்கு பாருங்க, அதில் நாம் எந்த ஒன்றையும் நாம் விட்டுவிடவில்லை. சும்ம இலா ரப்பிஹிம் யூஷரூன், பிறகு இவை அனையுமே அனைவரும் இந்த தாபத் ஜி அனைத்து உயிரினங்கள், பறவைகள் எல்லாமே என்ன செய்யப்படும்? அல்லாஹ்விடம் ஒன்று திரட்டப்படும் என்று அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். சூரத்து தக்வீர்ல அஞ்சாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வயுதல் உஹூஷு ஹுஷிரத், எல்லா அதாவது வனவிலங்குகளும் என்ன செய்யப்படும்? மறுமை நாள்ல ஒன்று திரட்டப்படும். அதே மாதிரி சூரத்து ஷூராவுல இருபத்தி ஒன்பதாவது ஆயத்துல அல்லாஹ் சொல்றான், வமின் ஆயாத்தி ஹல்கு சமாவாத்தி வல் அர்த், வானங்கள் பூமி படைக்கப்பட்டிருப்பது அல்லாஹ்வுடைய சான்றுகளில் உள்ளதாகும். வமா பஸ்ஸ ஃபீஹிமா மின் தாபத்தின், அந்த பூமியில பரவ அல்லாஹ் வந்து பரவ செய்திருக்கக்கூடிய ஜீவராசிகளும் அல்லாஹ்வுடைய சான்றுகளில் உள்ளதாகும். வஹுவ அலா ஜம்இஹிம் இதா யஷாஉ கதீர், அல்லாஹ் நாடும் போது அவர்கள் அவைகள் அனைத்தையும் ஒன்று திரட்டுவதற்கு அவன் ஆற்றலுடையவன். அப்ப மறுமை நாள்ல மனிதர்கள் மட்டும் ஒன்று திரட்டப்பட மாட்டாங்க. இந்த உலகத்துல படைக்கப்பட்ட விலங்குகள், ஜீவராசிகள், வன விலங்குகள் எல்லா உயிரினங்களும் என்ன செய்யப்படும்? ஒன்று திரட்டப்படும். என்ன மழை வர்ற மாதிரி இருக்க, முடிச்சிருவோமா? சரி. அப்போ மறுமை நாள்ல வந்து எல்லாமே என்ன செய்யப்படும்? ஒன்று திரட்டப்படும். மறுமை நாள் எவ்வளவு கடுமையா இருக்கிறது என்பது நம்ம என்ன செய்வோம் இன்ஷா அல்லாஹ் நாளைய தினம் தொடர்ச்சியாக பார்ப்போம். ஆஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். இன்னும் கேள்வி பதில் கிடையாது, அந்த பரிசை நாளைக்கு சேர்த்து வச்சுக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.